நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலா டாக்ன்றது 80% மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
20%க்காக 80% மக்கள் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
எல்லா விஷயத்துலயும் உண்மைத்தன்மை இருக்கு, நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே 20%. ஸோ இதை பத்தி தவறுதலா புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
80% மக்கள் நாய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூடயே வளர்க்குற பிராணி. அதை இந்த காலங்கள்ல தமிழரோட தொன்று தொட்ட பாரம்பரியத்துல இருந்து இப்ப ஆந்திரால இருந்து ராஜபாளைய நாய், இப்ப நான் மதுரையில இருக்கேன், எங்க ஊரு பக்கத்துல ராஜபாளைய டாக்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் ஆந்திரால இருந்து அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்து டாக்கு மனிதர்களும் ஒன்றா பழகி அதே விட்டு தராங்க.
ம். ஆமா. ம். ம்.
நம்ம நாட்டு தமிழ் நாயுமே நம்ம கிட்ட அவ்வளவு பிரியமா தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த பழைய காலங்கள்ல வயக்காடுகள்ல விவசாயம் செஞ்சப்ப காவலுக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா.
காவலுக்கு வச்சிருந்தாங்க. அதாவது வேற எதுவும் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
ஆமா.
எத்தனையோ திருடர்களை கண்காமிச்சு கொடுக்கறது அதுதான்.
ஆமா. இப்போ போலீஸ் துறையில முக்கியமான ஒரு விஷயம் பண்றதே
கரெக்ட் கரெக்ட். நல்ல பாயிண்ட் சொல்றீங்க. மோப்ப நாய் வந்து பாத்தீங்கன்னா மர்டர்ஸே கண்டுபிடிக்குது.
ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய டாக் அவார்டும் வாங்கியிருக்கு.
ம்.
அப்படிலாம் வந்து ஒரு மனிதனுக்கு உதவியா இருக்கிற ஒரு ஜீவன் தான் நாய்.
ம்.